திருமதி சிவசங்கரி அவர்களின் செப்டிக் சிறுகதை. ஐயர் வீட்டு முற்றத்தில் உட்கார்ந்து கண்முன் பரத்தியிருந்த நிலக்கடலைகளிலிருந்து ஒவ்வொன்றாக எடுத்து நச் நச்சென்று தரையில் உடைத்து பருப்புகளை முறத்தில் போட்டாள் தனபாக்கியம். மரகதபுரத்து அக்ரஹாரத்தில் இருந்த எல்லா வீடுகளுமே அவளுக்கும் அந்த சேரி மக்களுக்கும் ஐயர் வீடுகள்தாம். பெரிய ஐயரு, சின்ன ஐயரு, மாடி வீட்டு ஐயரு, கோவில் பூசாரி ஐயரு, கோடி வீட்டு ஐயரு என்று அக்ரஹாரத்தில் பத்து வீடுகளுக்கும் அவர்கள் பெயர் வைத்திருந்தார்கள். ஐயங்கார் ராமச்சந்திரன் கூட நாமம் போட்ட சிவத்த ஐயருதான். மரகதபுரத்தில் எண்ணி இரண்டே தெருக்கள். ஒன்று அக்ரஹாரம், மற்றது ரெட்டியார் தெரு. சிவன் கோவில் ஊருக்கு பொது. ஊருக்கு தள்ளி ஓடிய பெண்ணாருக்கு கிழக்கு பக்கம் கிராமச்சேரி. அதன் அருகில் வெட்ட வெளியில் மதுரை வீரன் கோவில். குந்தி உட்கார்ந்து மளமளவென்று நிலக்கடலை பயிர்களை சேகரித்துக் கொண்டிருந்த தனபாக்கியம் பக்கத்தில் நிழல் ஆடியதால் தலை நிமிர்ந்தாள். அவள் மகள் மல்லிகா. இன்னாடி உடம்பு தேவலையா? சுடு தண்ணி வச்சிருந்தேனே, மேலுக்கு ஊத்திக்கினியா? ம். மல்லிகா முக்கி முனகிக் கொண்டு தாயின் அருகில் உட்கார்ந்தாள். நிரம்பி வழிந்த கர்ப்பத்தின் காரணமாய் குந்தி உட்காராமல் சப்பணமிட்டு சுவரில் சாய்ந்து கொண்டாள். வயிற்றுக்குள் ஏதோ வேதனை இருப்பதை சோர்ந்திருந்த முகம் காட்டியது. இன்னாத்துக்கு இப்படி வெயில் நேரத்துல இங்க வந்த? வீட்ல படுத்து கிடக்கிறது தானே? கேப்பங்கஞ்சி வச்சிருந்தேனே, குடிச்சியா? தனபாக்கியத்தின் மூத்த மகள் மல்லிகா. அடுத்த கிராமமான சாலமேட்டில் பயிர் தொழில் செய்யும் தம்பிக்கே மகளை கொடுத்து நாலில் இரண்டில் பார்த்து கொள்பவன். தலைச்சன் பிரசவம் என்பதால் இங்கு மரகதபுரத்துக்கு மகளை கூட்டி வந்து பத்து நாட்களாகின்றன. மல்லிகாவின் கணக்குப்படி பார்த்தால் இன்னும் ஒரு வாரத்தில் பிரசவமாக வேண்டும். என்றாலும் முதல் நாள் இரவிலிருந்து இடுப்பை கடுக்கிறது என்று மகள் சொன்னதால் பிரசவம் சுருக்க ஆகிவிடலாம் என்றே தனபாக்கியம் நம்பினாள். தாய் உடைத்து போட்டிருந்த பயிரில் நாளை எடுத்து வாயில் போட்டு மென்றாள் மல்லிகா. சும்மா எத்தனை நாழி படுத்து கிடக்கிறது, உடம்பு திமிர் எடுத்து போகும். கொஞ்சம் இப்படி அப்படி போயிட்டு வான்னு சாரம்மா சொல்லிச்சு, வந்தேன். ஆமா, என்னத்துக்கு மல்லாட்டை உரிக்கிற? அம்மாளோட தங்காச்சி பட்டணத்துக்கு பிரசவத்துக்கு வந்திருக்குல்ல, அதுக்கு மல்லாட்டை பயிறு உருண்டைனா பிடிக்குமாங்காட்டியும் இன்னைக்கு ஐயரு பட்டணம் போறாருல்ல, அம்மா கொடுத்துனப்ப போறாங்க, அதான் உரிக்கிறேன். யாருடன் தனபாக்கியம் பேசுகிறாள் என்பது போல சமையல் கட்டு ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தாள் பங்கஜம், அந்த வீட்டு எஜமானி. ஆறுடி அங்க தனபாக்கியம்? எம் அவதாம்மா. பாட்டிலில் மோரை விட்டு குலுக்கி வெண்ணெய் எடுத்த வண்ணம் பங்கஜம் வெளி தாழ்வாரத்துக்கு வந்தாள். ஆறு மல்லிகாவா? என்னடி நேத்து ராத்திரி இடுப்பு வலிக்கிறதுன்னு சொன்னையாமே, பேசாம படுத்துட்டு இருக்காம ஏண்டி அல்லாடுற?
என்னவோ தெரியலம்மா, மொன மொனன்னு வலிக்குது, உக்கார முடியல, படுக்க முடியல, ரோதனைங்க. அப்படி தாண்டி இருக்கும். உசிரென்னா சுமக்கிற, வயிறு கூட்டி குமிஞ்சுண்டு இறங்கிடுத்து, சுருக்க ஆயிடும், கவலைப்படாதே. உள்ளே போன ஐந்து நிமிஷத்துக்கெல்லாம் ஒரு அலுமினிய தம்ளருடன் வந்தாள் பங்கஜம். சூடா காப்பி கலந்திருக்கேன், சித்த தெம்பா இருக்கும் என்று சொல்லி தம்ளரை மல்லிகாவிடம் வைத்துவிட்டு, ஆச்சாடி தனம், நாழி யாருது, அடுப்பை மூட்டி சட்டியிலே மணலை போடு, ஐயா ஏதோ கிளம்பிடுவார் என்று தனத்திடம் சொன்னாள். தனபாக்கியம் எழுந்தாள். இன்னொரு பக்கமாக கிடந்த இரும்பு அடுப்பில் விறகை நுழைத்து தீ மூட்டி வாணலியில் நைஸ் மணலை இட்டு அடுப்பில் ஏற்றினாள். சூடு வந்ததும் பயறுகளை மணலில் கலந்து வறுக்க தொடங்கினாள். தனபாக்கியம் வறுத்து கொட்டிய மணலை சலித்து கடலைகளை எடுக்க பங்கஜம் சல்லடையும் கையுமாய் அருகில் உட்கார்ந்தாள். சீதாவுக்கு கடலை உருண்டைனா உசுறு. ஒன்னா எடுத்து தின்னு நான் பார்த்ததில்ல. நவ்வாலா எடுத்து வச்சுண்டு புஸ்தகம் படிச்சுட்டே திம்பா. பிள்ளையான் இருக்கிற பொண்ணுக்கு தினுசு தினுசா பண்ணி கொடுப்போம்னா எங்க முடிஞ்சது? வடக்கே கண்காணாத தேசத்துல இருந்தவ பட்டணத்துக்கு வந்து ரெண்டு நாள் தானே ஆறுது. உபரி பால் வாங்கி கொஞ்சம் திரட்டு பால் காய்ச்சினேன், பத்து மணோ பூ புழிஞ்சேன். கடலை உருண்டை பிடிக்கத்தான் நேரம் இருக்கும், வேற என்னத்தை கொடுத்து அனுப்புறது? வயக்காட்டுல இருந்து இவர் திரும்பி வந்து சாப்பிட்டுட்டு புறப்படுறதுக்குள்ளே எல்லாம் தயாராக வேணும். இல்லைன்னா காலில் வெந்நீரை கொட்டிட்ட மாதிரி குதிப்பார். அருமை தங்கைக்கு வகையாய் மசக்கை பட்சணம் அனுப்ப திட்டமிட்ட பங்கஜம் ஏதோ நினைத்து கொண்டவளாய் தனபாக்கியத்திடம், ஏண்டி தனம், நேத்திலேந்து இவளுக்கு வலிக்கிறதுங்கிறையே, டவுனுக்கு வேணா கூட்டிட்டு போய் லேடி டாக்டர் கிட்ட எல்லாம் சரியா இருக்கான்னு கேட்டுண்டு வாயேண்டி என்றாள். ஆ, இன்னாத்துக்கு லேடி டாக்டரு? நான் ஆறு பெறலியா? இன்னா பெரிய பிரசவம்? வயக்காட்டுல வேலை பண்ணிக்கிட்டே இருப்பேன், இடுப்பு வலிக்கும், சித்த உட்காருவேன், புள்ள பிறந்துடும். இதுக்கு என்னத்துக்கு டாக்டரு? அப்படி வேணும்னா எங்க மருத்துவச்சி இருக்காள்ல, அவ பாத்துப்பா. இப்போ காலம் மாறிண்டு வருதுடி தனம், நீயும் நானும் பிள்ளை பெத்த மாதிரி இல்லை. இப்போ பெரிய படிப்பு படிச்ச டாக்டர், அவஸ்தப்படாத பிரசவம் எல்லாம் வந்துருது. என்னவோ நான் சொல்றத சொன்னேன், அப்புறம் உன் இஷ்டம். இவளோடு பேசி புண்ணியம் இல்லை என்பதை உணர்ந்த பங்கஜம் சலித்த கடலைகளை அமுக்கி தேய்த்து தோலை எடுத்த பின் மளமளன்னு புடைச்சி உள்ளே கொண்டு வா, நான் போய் பாகு வைக்கிறேன் என்று சொல்லி உள்ளே போனாள். அன்று மாலை ஆறரை மணி இருக்கும். மல்லிகாவுக்கு வலி எடுக்க தொடங்கியது. நச்சு வலி பெரிய வலியானதும் அண்டாவில் வெந்நீரை போட்டு பழந்துணி கொஞ்சம் எடுத்து வைத்து மதுரை வீரனை பிரார்த்தித்து மகளின் நெற்றியில் விபூதியை இட்டாள் தனபாக்கியம். வலி கண்டு நன்றாய் ஒரு முக்கு முக்கினால் பிள்ளை பிறந்துவிடும் அனுபவத்தை பெற்றிருந்த அவள் மணி ஒன்பதை நெருங்கியும் மகளுக்கு முக்கு வலி எடுக்காமல் போகவே தம்பியை அனுப்பி சேரி மருத்துவச்சியை அழைத்து வர சொன்னாள். இன்னாடி மவளே ராயசமாடுறே என்று ஆம்பிளை குரலில் கேட்ட வண்ணம் கால் மணி நேரத்தில் மருத்துவச்சி உள்ளே நுழைந்தாள்.
பேர்தான் மருத்துவச்சியே தவிரவும் முறையாக ஏதொரு பயிற்சியோ இல்லை விஷய ஞானமோ அந்த பெண்மணிக்கு கிடையாது. என்றாலும் ஊருக்கெல்லாம் அவள்தான் மருத்துவச்சி. சுலபமாய் ஆகாத பிரசவங்களுக்கு அவள்தான் உதவ அழைக்கப்படுவாள். வந்தவள் மல்லிகாவின் வயிற்றை இரண்டு கைகளாலும் கீழ் நோக்கி அமுக்கி பார்த்தாள். ஆவுற நேரம்தான், சுடுதண்ணி போட்டுட்டியா? துணிங்க எங்கே? சரி சரி, வீட்டு பசங்களையும் ஆம்பளைங்களையும் வெளியே அனுப்பிச்சிட்டியா? அடுத்த வீட்டு ராசம்மா சொக்கி ரெண்டு பேரையும் கூப்பிட்டுங்க. மருத்துவச்சி உத்தரவுகள் கொடுக்க தொடங்கினாள். மல்லிகாவுக்கு பனிக்குடம் உடைந்து போய் அரை மணி நேரம் ஆகியும் குழந்தையின் தலை வெளியில் வராமல் போகவே மருத்துவச்சி காரியத்தில் இறங்கினாள். மல்லிகாவை குந்தி உட்கார வைத்து எதிரில் தான் அமர்ந்து கொண்டாள். மல்லிகாவுக்கு பின்புறமாக சொக்கியை இருக்க சொல்லி இரண்டு கால்களாலும் இடுப்பில் ஓங்கி ஓங்கி உதைக்கச் சொன்னாள். வலி தாங்காமல் மல்லிகா அம்மாடி ஐயோ என்று கதறும் போது வயிற்றை மேலிருந்து கீழ் நோக்கி வேகத்துடன் அமுக்கி பயங்கரமாய் ஹோ என்று கத்தினாள் மருத்துவச்சி. பயத்தில் வலி எடுத்துவிடும் என்ற ஒரு நம்பிக்கை. ம்ஹும், பலனில்லை. ராசம்மாவை அருகில் அழைத்தாள் மருத்துவச்சி. மல்லிகாவின் தலைமுடியை இரண்டாக பிரித்து முன்பக்கம் கொணர்ந்து பந்தாக சுருட்டி மல்லிகாவின் வாயில் அடைத்து அதே சமயம் சொக்கியை உதைக்கச் சொல்லி தானும் வயிற்றை அமுக்கினாள். மயிர் வாய்க்குள் திணிக்கப்பட்டதால் மல்லிகாவுக்கு குமட்டல் எடுத்தது. நல்லா குமட்டுடுண்டி, நல்ல குமட்டு, குமட்டுற குமட்டல்ல முக்கு வலி வரணும். உம். வாயில் குமட்டல், இடுப்பில் உதை, வயிற்றில் நோவு இவைகளெல்லாம் ஒன்று சேர்ந்து தாங்க ஒட்டாமல் போனபோது மருத்துவச்சியும் சாமி வந்தது போல் ஹா ஹூ என்று கத்தத் தொடங்கிய சில நிமிஷங்களிலெல்லாம் மல்லிகாவின் பிள்ளை இவ்வுலகை எட்டி பார்த்து விட்டான். குழந்தையை இழுத்து தயாராக இருந்த குறுவாளால் தொப்புள் கொடியை ஒரு அங்குலம் விட்டு அறுத்து மூடி போட்டு தலைகீழாக தொங்கவிட்டு பளிச்சென்று அறைந்து அது அழத் தொடங்கியதும் வாயில் விரலை கொடுத்து சுத்தம் செய்தாள் மருத்துவச்சி. வெந்நீரால் குழந்தையை அலம்பி துணியில் கிடத்தினவள் மறுபடி மல்லிகாவிடம் வந்தாள். நஞ்சு விழவில்லை. மேற்கொண்டு பத்து நிமிஷங்கள் போல் காத்த பிறகு பொறுமை இழந்து கையை உள்ளே விட்டு வயிற்றில் துழாவி நஞ்சை எடுப்பதற்குள் துடித்து போனாள் மல்லிகா. இன்னாடி இவ இப்படி மாமாலம் பண்ணுறா, நான் பார்க்காத பிரசவமா, தே சும்மா கட என்று அதட்டல் போட்டு தன் வேலையை முடித்தாள் மருத்துவச்சி. இடுப்புக்கு கீழ் மல்லிகாவை வெந்நீரில் கழுவினதும் தரையில் வைக்கோலை பரத்தி அதன் மேல் பழந்துணிகளை விரித்து தாயையும் சேயையும் படுக்க வைக்கும் போது மணி இரவு பதினொன்று. மறுநாள் காலை மல்லிகாவுக்கு எழுந்து நிற்க கூட முடியாதபடி எரிச்சல் வலி இருந்தது. காலை மணி ஏழுக்கு பொடுதலை தழைகளை ஒரு கட்டு பறித்து வந்து வெந்நீரில் இட்டு கொதிக்க வைத்தாள் தனபாக்கியம். தண்ணீர் தளதளவென்று கொதிக்கும் போது நல்ல செங்கலை ரவை ரவையாக பொடி செய்து வெந்நீரில் கலந்தாள். கொஞ்சம் ஆறின பிறகு மகளிடம் கொடுத்து, இந்த வெந்நீரை நெத்த ரெண்டு வேளை வச்சு தாரேன், இடுப்புக்கு கீழே ஊத்தி கழுவிக்க ரணம் ஆறிடும் என்றாள்.
அன்றும் மறுநாளும் மல்லிகாவுக்கு ரொட்டியும் சுடுபாலும் தான் ஆகாரம். மூன்றாம் நாள் காலை மல்லிகாவால் ஓரளவுக்கு எழுந்து நடமாட முடிந்தது. பொடுதலை வெந்நீரால் உடம்பை கழுவினாள். தாய் வேலைக்கு போகாததை பார்த்து, ஏமா ஐயரு வீட்டுக்கு போக தாவல என்று வினவினாள். நேற்று பட்டணத்திலேருந்து சேதி வந்து அம்மா புறப்பட்டு போயிருக்காங்களாம், சொல்லி அனுப்பிச்சா வந்தா போதும்னு அஞ்சல புருஷன் செத்த முந்தி வந்து சொல்லிட்டு போனான். சின்னம்மா புள்ள பெத்திட்டாங்க போல இருக்கு, அதான் அம்மா போயிருக்காங்க. மறுநாள் மல்லிகாவுக்கு பத்தியம் போட்டாள் தனபாக்கியம். அன்று காலை மருத்துவச்சி வந்து குழந்தையை பார்த்தாள். தொப்புள் கொடி காற்று கொள்ளாமல் இருக்கிறதா என்று பார்க்க பிள்ளையை மடியில் கிடத்தி கொண்டு கட்டை விரலால் கொடியை அழுத்தி திருகினாள். வீல் என்று கதறி துடித்தது குழந்தை. காத்து கீத்து இல்லை, ஆனா கொஞ்சம் சீழ் இருக்குது என்று தனக்குத்தானே முனகின மருத்துவச்சி குடிசையின் சாணி மெழுகின தரையை நகத்தால் கீறி பெயர்த்தெடுத்து சிறிது தண்ணீருடன் சேர்த்து குழப்பி தொப்புள் கொடி மேல் தடவி விட்டு, நாளைக்கு நான் மறுபடி வாரேன் என்று சொல்லி போனாள். அடுத்த நாள் வந்தவள் கையில் கொணர்ந்திருந்த பொட்டலத்தை பிரித்து வைத்துக் கொண்டு குழந்தையை மடியில் கிடத்தினாள். உம் மவனுக்காக நான் நேத்து இன்னா லோல் பட்டேன் தெரியுமா? சுருட்டு யாரு பிடிக்கிறாங்கன்னு தேடி அலைஞ்சி சுருட்டு சாம்பலை வாங்கியாந்திருக்கேன் என்றவள் பொட்டலத்தில் இருந்த சாம்பலை குழைத்து குழந்தையின் கொடி மேல் அப்பினாள். இனிமே ஒண்ணுமில்ல ஆத்தா, கொடி பட்டு போல காஞ்சிடும். நீ எப்படி இருக்க? ரணம் ஆறிடுச்சா? பொடுதலை தழ தண்ணி ஊத்திக்கினியா? அப்ப என்ன நல்லாயிடும். சரி, என்னை அனுப்பிச்சு வைங்க. ஒரு தட்டில் இரண்டு தேங்காய், அரை டஜன் பூவன் பழம், வெத்தலைப்பாக்கு, நாலு படி நெல், இரண்டு ஆழாக்கு துவரம் பயிர், படி மல்லாட்டை பயிறு முதலியவைகளோடு இரண்டு ரூபாய் காசும் கொடுத்து மருத்துவச்சியை அனுப்பினாள் தனபாக்கியம். அடுத்த ஒரு வாரத்தில் சாதாரண மனுஷியாய் நடமாடத் தொடங்கிய மல்லிகா வீட்டு காரியங்களையும் குழந்தை காரியத்தையும் ஒண்டியாய் கவனித்துக் கொள்ளும் திறன் பெற்றுவிட்டதாலும் ஐயர் வீட்டிலிருந்து தகவலே வராததாலும் சமாச்சாரம் அறிய தனபாக்கியம் அக்ரஹாரத்துக்கு போனாள். போன அரை மணிக்கெல்லாம் அழுத கண்ணீரும் சிந்திய மூக்குமாய் அவள் வந்ததைக் கண்டு மல்லிகா பதறி போனாள். என்னம்மா, என்ன செய்தி? நான் என்ன தேடி சொல்லுவேன், ஐயர் வீட்டம்மா நேத்து தான் பட்டணத்திலேருந்து வந்தாங்களாம். அவங்க தங்காச்சிக்கு ராசாத்தி போல மக பிறந்துச்சான். ஆனா ரெண்டா நாளே என்னமோ சீக்கு வந்து பூடிச்சான். சீதாம்மா எழுந்திருக்காம துக்கமா படுத்து கிடக்குதான். அம்மா ஆடி போயிட்டாங்கடி. தூக்கி வாரி போட ஐயர் வீட்டுக்கு தானே ஓடினாள் மல்லிகா. இவளை கண்டதும் ஹோவென்று கதறிவிட்டாள் பங்கஜம். ஊர் உலகத்திலேயே பெரிய டாக்டர் தான் பிரசவம் பார்த்தார். இருந்தும் என்னாச்சு? தொப்புள் கொடி செப்டிக் ஆகி ஒரே நாள் ஜுரத்திலே குழந்தை போயிடுத்துடிம்மா. எங்க ஆத்து தங்க விக்கிரகத்தை பறி கொடுத்துட்டோம் டி.
கதற மல்லிகாவின் துக்கம் தாங்க முடியாமல் போய் ஐயர் வீட்டு அம்மாளோடு அவளும் சேர்ந்து அழ ஆரம்பித்தாலும் பாதியில் நிறுத்தி, அதென்னம்மா தொப்புள் கொடி செப்டிக்கு சாணி வைக்க கூடாதா, இல்ல சுருட்டு சாம்பல் அப்பக்கூடாதா, பட்டணத்திலே சுருட்டு கூடவா கிடைக்காது என்று தன் மன ஆத்தாமையை வெளிப்படுத்திவிட்டு மீண்டும் தொடர்ந்து அழுதாள். இந்த கதை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதாம் வருடம் திருமதி சிவசங்கரி அவர்கள் எழுதியது.
நாளை மற்றும் ஒரு சுவாரஸ்யமான கதையோடு நான் கோதை ஜோதிலட்சுமி உங்களை சந்திக்கிறேன். நன்றி.